நிதியமைச்சர் Nirmala Sitharaman ஐ லெஃப்ட் ரைட் சென்டர் வாங்கியிருக்கிறார் முன்னாள் நிதியமைச்சர் காங்கிரஸ் கட்சியினுடைய ராஜ்யசபா எம்பி திரு ப சிதம்பரம் அவர்கள். இன்னும் சில நாட்களில் அப்படியும் 2-3 நாள்ல நாடாளுமன்றத்திலேயே ரெண்டு பேருமே ராஜ்யசபால நேருக்கு நேர் விவாதிப்பதற்கான சூழல் இருப்பதற்கு முன்பாகவே பட்ஜெட் உரையை ஒட்டுமொத்தமாக அக்கக்காக பிரித்து வைத்திருக்கிறார் முன்னாள் நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள். இந்தியாவில் இருக்க 150 கோடி மக்கள்ல வெறும் 10 கோடி மக்களுக்கு மட்டும் நீங்க பட்ஜெட் போட்டிருக்கீங்களே, மீதி 140 கோடி மக்களுக்கு ஏன் பட்ஜெட் போடல அப்படின்னு ஒரு அதிரடியான குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். எதெல்லாம் Nirmala Sitaraman இன்றைக்கு ஓரவஞ்சனையாக செயல்பட்டிருக்கிறார் என்பதை கடந்த ஆண்டு நிதியிலிருந்து எதெல்லாம் குறைக்கப்பட்டிருக்குன்னு காங்கிரஸ் ஆதாரங்களோடு தூக்கி போட்டிருக்கிறது. ஏற்கனவே தென் மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பல மாநில முதலமைச்சர்கள் போர்க்கொடி வைத்திருக்கக்கூடிய சூழல்ல நிதியமைச்சர் அவர்கள், முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் இன்றைய நிதியமைச்சரை பார்த்து கேட்டிருக்கக்கூடிய பல முக்கியமான கேள்விகள், ஆவணங்கள் இன்றைக்கு பொது வழியில் இருக்கிறது. நிதியமைச்சர் Nirmala Sitaraman என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? குறிப்பா பாஜக கிட்ட பதில் இருக்கா? வெறுமனே டாக்ஸ் செலுத்தக்கூடிய 3 கோடி 3 கோடி 3 3.25 கோடி அந்த 12 லட்சத்துக்கு கீழே வாங்கக்கூடியவர்களும் பீகார்ல இருக்க 7.5 கோடி மட்டும்தான் உங்களுக்கு இலக்கா, இந்த 11 கோடி மட்டும்தான் உங்களுடைய டார்கெட்டா என்று அதிர வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் குறித்து விரிவாக அலசுகிறது இன்றைய தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பிசினஸ் ஸ்டாண்டர்டினுடைய நியூஸ் ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். Bihar bias ignored key sectors, P Chidambaram slams union budget 2025. 2025 ஒட்டுமொத்தமான பட்ஜெட் அப்படிங்கிறது பீகாரை நோக்கியதாக இருக்கிறது. அதை விட முக்கியமாக இந்தியாவில் மிக முக்கியமான செக்டார்ஸ், இந்த இந்தியாவை முன்னேற்றக்கூடிய வளர்ச்சி பாதைக்கு இந்தியனுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய துறைகளை புறக்கணித்திருக்கிறது அப்படின்ட்டு கடுமையான வாதங்களை அவர் முன்வைத்திருக்கிறார்கள். அவர் குறிப்பிடுறாரு, ஒட்டுமொத்தமாக வரி செலுத்தக்கூடியவர்களில் அவர் அதை 3.2 crore tax paying fillers, அதாவது இந்த 12 லட்சத்துக்கு மேலே இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க வரி செலுத்த வேண்டாம் அப்படின்னா அதில் வந்து ஒரு 3 கோடியே 20 லட்சம் பேர் வராங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு 7.65 கோடி பேர் இருக்காங்க ஓட்டர்களாக. இந்த 10.75 11 கோடி பேருக்கு மட்டும்தான் நிர்மலா அவர்களுடைய பட்ஜெட் இருக்கிறது. மற்ற அத்தனை பேரையும் இன்றைக்கு இவர்கள் ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோசமான நிலைக்கு தள்ளி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த நிதியும் கொடுக்க மாட்டேன் என நிதியமைச்சர் Nirmala Sitharaman உடைய இந்த பட்ஜெட் சொல்லி இருக்கிறது. அவர்களை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு கடுமையான குற்றச்சாட்டுகளை அவர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன்னா நீங்கள் 8 ஸ்கீம்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்கீங்க. அப்போ இந்த 11 கோடி பேரை தவிர இந்தியா இன்னைக்கு 150 கோடியை தாண்டி மக்கள் தொகை வந்துருச்சு. இந்த 11 கோடியை தவிர மீதி 140 கோடி பேரும் மோடிக்கு ஓட்டு போட்டு அவரை பிரதமராக்கி இன்னைக்கு உட்கார வச்சதுக்கு அவங்களுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் காலி டப்பா கொடுக்கறது எந்த வகையில் ஏற்கத்தக்கது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டியை நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா taxes on petrol and diesel reduced, அது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எம்என்ரேகா வேஜஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறதுக்கு நிதியை கூடுதலாக ஒதுக்கலை. கடந்த ஆண்டு 86,400 கோடினா இந்த ஆண்டும் அதே கொடுத்துருக்காங்க. இப்போ எங்கே கேள்வி வருது அப்படின்னா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில், இன்னும் எதிர்கட்சி ஆளக்கூடிய பீகார் பிஜேபி ஆளக்கூடிய பல மாநிலங்களில் 100 நாள் வேலை திட்டத்துக்கு பல மாதங்களாக இன்னும் நிதி வராமல் இருக்கிறது. கிட்டத்தட்ட 7,000 கோடி வரைக்கும் மேற்கு வங்கத்துலலாம் இன்னும் வரவே இல்லை அப்படின்னுட்டு மிக கடுமையாக விமர்சனங்கள் எடுக்கிறாங்க, போராட்டங்களை முன்வைக்கிறாங்க, மம்தா பானர்ஜி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வகையில் நீங்கள் அதுக்கு எக்ஸ்ட்ரா நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு, இங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்களை அல்லது வரி செலுத்தக்கூடிய டாக்ஸ்க்கு வராதவங்க இருக்காங்க இல்லையா? ஏன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஜோசியத்தில் ஜாதகத்தில் ரொம்ப நம்பிக்கை இருக்கும் போல இருக்கு. அந்த ஜாதகத்தில் இந்த கணிச்சு சொல்லுவாங்கல்ல, அவங்க சொல்கிற ஏதோ ஒரு நம்பரை மனசில் வச்சுக்கிட்டு இவ்வளோ பர்சன்ட் வளர்ந்துருவோம், இவ்வளோ பர்சன்ட் போயிடுவோம்னு இந்த அம்மையார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதித்துறையினுடைய மூத்தவர்களாக இருக்கிறவர்கள் இங்கே இந்தியாவில் சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக பிரதமருக்கு இருக்காங்க இல்லையா, இவங்க சொல்றது ஒரு நம்பராகவும் அம்மையார் சொல்றது வேற ஒரு நம்பராகவும் இருக்கு. இது எப்படி சாத்தியம், எப்படி ப்ராக்டிக்கல் அப்படின்னுட்டு நீங்கள் பட்ஜெட்டில் சொல்லியிருக்க நம்பர் எல்லாம் எப்படி எதுவும் அஸ்ட்ராலஜிக்கல், உங்களுக்கு அந்த ஜோசியத்தில் நம்பிக்கை இருக்குங்கிறதுனால கணிச்சு சொன்னதா அப்படிங்கிற இடத்த ரொம்ப கலோக்கியலாகவே திரு ப சிதம்பரம் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே கடந்த ஆண்டே ஒதுக்கப்பட்ட பல நிதிகளை பல துறைகளில் செலவு பண்ணாமல் வச்சிருந்து திட்டங்களை நிறைவேற்றாமல் இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயமாக இருக்கிறது அப்படின்னும் அவர் குற்றம் சாட்டுகிறார். அதுக்கு அடுத்த ஹைலைட்டாக ஒரு பாயிண்ட் கேட்டார் பாருங்க. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஃபினான்ஷியல், இது லாஸ்ட்ல ஒரு போடு போட்டாரு நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள். அடுத்து இப்போ அவங்களுடைய ராஜ்யசபா டென்யூர் முடிஞ்சுது அப்படின்னா பீகார்லேருந்து எதுவும் ராஜ்யசபாக்கு என்ன இவங்க நேரடியாக எலெக்ஷனில் நிற்பாங்கன்னு அவர் நம்பலை. இவங்க ஒருவேளை பீகார்ல இருந்து ராஜ்யசபா மூலியமா தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்களா, அதுக்கு தான் இப்பவே பாருங்க பாருங்க நான் பீகாருக்கு இவ்வளவு கொடுத்தேன்னு நம்மையார் சொல்றாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் கமெண்ட்டையும் அடிச்சிருக்காரு. அவர் கேட்குறாரு, இன்னைக்கு பட்ஜெட்ல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சீதாராமன் அவர்கள், Nirmala Sitharaman அவர்கள் 6.4% குரோத் ரேட்னு குறிப்பிடுறாங்க. ஆனா பிரதமருடைய தலைமை பொருளாதார ஆலோசகர் அவர் குறிப்பிட்டார் 8% வரைக்கும் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு குரோத் போய் 2047 ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை நம்ம அடைவோம் அப்படின்னுட்டு குறிப்பிடுறாரு. அப்போ இது ரெண்டுத்துல எது சாத்தியம்? அந்த 8%ங்கிறது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, காங்கிரஸ் தன்னுடைய நாடாளுமன்ற தேர்தல் அதுக்கான economies, real state of the எக்கானமின்னு ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணப்ப அதில் 8% குறிப்பிட்டதுனால அதை தான் நாங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு காட்டுறதுக்காக அவசரப்பட்டு சொல்லிட்டாங்களோ. ஏன்னா ஒன்று 6.5% வளரணும், இல்லை 8% வளரணும், ரெண்டும் வளர வாய்ப்பு இல்லை அப்படின்னு கரெக்டாக போட்டிருக்காரு. அரித்மெட்டிக் 6 to 6.5% தான் நிற்கிது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் இந்தியாவில் நிர்மலா சீதாராமனுடைய இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு என்ன நடந்து விட போகிறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாரு. இன்னைக்கு மோடி கவர்மெண்ட் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் 130 ரூபா இருந்தால் ஒரு குடும்பத்துக்கு போதும், நகரமாக இருந்தால் ஒரு குடும்பத்துக்கு 230 ரூபா தான் செலவுன்னு இன்னைக்கு நிதியமைச்சர் பேசியிருக்கிறார். இது அதாவது அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் சென்னை போன்ற பெருநகரங்கள் இல்லை வந்து செகண்ட் டயர் சிட்டிஸ் அல்லது டவுன்ஸ் எடுத்துக்கோங்களேன், அங்கே ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு 230 ரூபாங்கிறது எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை ப. சிதம்பரம் அவர்கள் எழுப்புகிறார்கள். பர் கேபிட்டா எக்ஸ்பெண்டிச்சர் ரூரல் ஏரியாவில், அதாவது கிராமப்புறங்களில் ஒரு மாதத்துக்கு 4120 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு 130 ரூபா இருந்தால் போதும், அவங்க சமாளிச்சிடலாங்கிறத நீங்கள் எதை வகையில் ஒரு ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? கிராமத்துக்கு, நகரத்துக்கு அதுவே 7000 ரூபாய் ஒரு மாதத்துக்குன்னு ஒரு குடும்பத்துக்கு சொல்கிறாங்க. இது உள்ளபடியே சாத்தியமா அப்படிங்கிற கொஷினை அவர் ரைஸ் பண்ணுறாரு. அப்போ இந்த நாட்டை பொறுத்தவரை இன்றைக்கு வேலை இல்லாத இளைஞர்கள் கையில் நீங்கள் வேலை கொடுப்போம், இவ்வளோ வேலைகளை உறுதிப்படுத்துவோம், இவ்வளோ வேலைகளை உருவாக்கி இருக்கணும்னு உங்களால் ஒன்றுமே சொல்ல முடியல. அப்போ ஏற்கனவே வேலைக்கு போய் கொண்டு வரி கட்டி கொண்டிருக்கிறவர்களுக்கு ஸ்லாப்ல நீங்கள் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறீங்க, கரெக்டு, வரவேற்கத்தக்கது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை உருவாக்குவதற்கு என்ன செய்தீர்கள் என்கிற கேள்வியை முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் எழுப்புறாங்க. ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு ஷெட்யூல்டு கேஸ்ட், பட்டியலினத்தவர்கள், பழங்குடியின மக்கள், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் ஆகட்டும், ஓபிசிஸ் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆகட்டும், இவங்க கையில் ஒன்றும் இல்லாமல் அவர்களை கையேந்த வைத்திருக்கிறது இந்த பாஜக அரசு, மோடி அரசு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் முன் வச்சுட்டு, கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே மிடில் கிளாஸ்ல இருந்து வரி கட்டக்கூடியவர்களுக்கு அவங்க பணத்தை சேமிக்கிறதுக்கு வழி செஞ்சுருக்காங்களே தவிர இது மிக வரவேற்கத்தக்கது. ஆனால் 10 கோடி பேருக்கு, அதுலேயும் டாக்ஸ் பேயர்ஸ்ங்கிற இடத்துல ஒரு 3 கோடி பேர்னு வச்சுக்கோங்களேன், இந்த 3 கோடி பேருக்கு செஞ்சுட்டு மீதி பீகார் கழிச்சுன்னா 140 கோடி ஒன்றும் இல்லாமல் விடுறதுங்கிறது இதுதான் நீங்கள் சமமாக வளர்த்து எடுக்கிற லட்சணமா அப்படிங்கிற கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கிற ஸ்கீம்ஸை ஒழுங்காக செலுத்தாமல் நாங்கள் புதுசாக செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் சொல்வது என்பது எந்த வகையில் ஏற்கத்தக்கது என்கிற கேள்வியை ப. சிதம்பரம் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம ஒரு முக்கியமான கொஸ்டினை ரைஸ் பண்ண வேண்டியிருக்கு. என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ வெளிப்படையான குற்றச்சாட்டு நேற்று ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு ப்ரெஸ் பிரீஃபே கொடுத்துருக்காரு. எஸ்சி, எஸ்டிஸ், ஓபிசிஸ், மைனாரிட்டிஸ்க்கு நீங்கள் எப்படியெல்லாம் அவங்கள நிதியை குறைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது காங்கிரஸ் கிட்ட ஆப்வியஸாக சொல்கிறீங்கல்ல, ஆதாரம் என்னன்னு கேட்டால் காங்கிரஸ் நேற்றைக்கு ப்ரெஸ் மீட்லேயே அவர் அதை எலாபரேட்டாக பேசியிருக்கிறார். அதை தாண்டி நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதை வந்து காங்கிரஸ் தன்னுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் வலைதளத்திலையும் பகிர்ந்திருக்கிறது. எப்படி வந்து the cruellest cuts were in allocations of funds for SC, ST, OBC and minorities. எப்படி இந்த ஆளக்கூடிய பாஜக அரசு ஓபிசிஸ், பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தவர், பழங்குடியினர், சிறுபான்மை மக்கள், மத ரீதியிலான சிறுபான்மை மக்களுக்கு ஆன நிதியை குறைத்திருக்கிறதுங்கிறத அவங்க உதாரணத்தோட ஸ்கீம்ஸோட போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024-25க்கு இதில் வந்து பட்ஜெட் எஸ்டிமேட் வந்து கடந்த ஆண்டையே அவங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிறாங்க. போன வருஷம் எவ்வளவு ஒதுக்குனாங்க, எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பாருங்களேன். அதாவது செலவே பண்ணலை, நிதியை ஒதுக்கினதே கூட பட்டியலினத்தவருக்கு, பழங்குடியினருக்கு, ஓபிசி மைனாரிட்டிக்கு செலவு பண்ணலங்கிறத காங்கிரஸ் உதாரணத்தோடு போட்டிருக்கு. ப. சிதம்பரம் அவர்களுடைய வீடியோவையும் நம்ம இதில் பின்னாடி இணைக்கலாம். PM அனுசூச்சித் ஜாட்டி அபயுதய் யோஜனா, இவ்வளோ லென்த்தாக வேண்டாம், PM Ajay அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த PM அஜயினுடைய ஸ்கீம் என்ன அப்படின்னு நீங்கள் யூஸ்வலாக கூகுள் பண்ணீங்க அப்படின்னா, பிரதான் மந்திரி அஜய்ங்கிறது மத்திய அரசினுடைய ஒரு திட்டம். 2021 அவங்க கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, இது socio economic conditions of scheduled caste communities. நம்மளுடைய தலித் சமூகம் பட்டியலினத்தவர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களில் இருக்கக்கூடியவர்களை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் முன்னேற்றுவதற்கு நிதியுதவி செய்கிறது, வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது அப்படிங்கிற ஒரு திட்டம். இதை பிரதமர் மோடி லான்ச் பண்ணார் இல்லையா, அதுக்கு போன பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டது 2140 கோடி, செலவு செய்யப்பட்டது 800 கோடி அப்படிங்கிறத இப்போ ஆவணங்களோட வெளிப்படுத்தியிருக்காங்க. ரிவைஸ் எஸ்டிமேட் போது அது அம்மையார் தான் குறிப்பிடுவாங்க. அந்த ரிவைஸ் எஸ்டிமேட்டை இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி சமயத்தில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் செலவு ஒதுக்குனதுலேயே செலவு பண்ணாமல் அந்த பணத்தை இப்போ தூக்கியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ஆவணம் இப்போ வெளியாகி இருக்கக்கூடியதை பார்க்குறோம். அப்போ ஒரு 1300 கோடியை நீங்கள் அதில் நிறுத்தி வச்சுருக்கீங்க. அதே போல் OBC, EBC, DNTs, economically backward class, denotified tribal communities இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கு அவங்கள வந்து அச்சீவர் ஸ்காலர்ஷிப்பாக இளைஞர்களுக்கு கொடுத்தது ஒதுக்கப்பட்டது 1800 கோடி, 1836 கோடி. ரிவைஸ்டு எஸ்டிமேட் வந்து 1300 கோடி, அதில் ஒரு 500 கோடியை நீங்கள் செலவே பண்ணாமல் ஆட்களை. இப்போ அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? தலித்துகளில் இல்லை ஓபிசிஸில் இளைஞர்கள் சாதனையான செய்யக்கூடிய அளவுக்கு துடிப்பான ஆட்களே இல்லைன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? உங்களால் தேடி கண்டுபிடிச்சி இன்னொரு 500 கோடிக்கான ஆட்களை கொடுத்து படிக்க வச்சு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்கு ஆட்களே அந்த சமூகங்களில் இல்லைன்னு எடுக்க முடியுமா? கிடையாது. அப்போ நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அவர்களை முன்னேற்றுவதில் உங்களுக்கு நோக்கம் இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் வருது. அதே போல் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், அவர்களுக்கு பள்ளிக்கல்விக்கு பிறகான அந்த ஸ்காலர்ஷிப்பில் எஸ்சிஸ்க்கான ஸ்காலர்ஷிப்பில் 6360 கோடி ரூபா ஒதுக்கிட்டு அதில் சுமார் 860 கோடி ரூபாய் செலவு இல்லாமல் 5500 தான் செலவு பண்ணியிருக்காங்க. அதே போல் பழங்குடியின மக்களுக்கான அந்த ஃபண்டில் ஒரு 730 கோடி ரூபாய் செலவு பண்ணாமல் 4300 கோடி ஒதுக்கிட்டு 3630 கோடி தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்கிறதெல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஃபிஸ்கல் டெபிசிட் வந்து 4.9லேருந்து பின்னாடி 4.8 குறைந்திருப்பதாக அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எக்கானமிக்கு, பொருளாதாரத்துக்கு, அதாவது இப்போ பட்ஜெட் நீங்கள் போட்டுடுறீங்க, பட்ஜெட்டை போட்டுட்டு இதில் வந்து இவ்வளோ நிதி நம்மகிட்ட இருக்குது, இவ்வளோ தூரம் நம்ம கடன் வாங்கணும்னு காட்டுறாங்க. என்னென்னா இந்த கடன் வாங்குறதை குறைக்கிறதுக்காக ஒதுக்கப்பட்ட பல டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து எடுத்து செலவு பண்ணாமல் அதை சேர்த்து வச்சு மற்ற ஸ்கீம்ஸ்க்கு திருப்பி வருது. இப்போ பிரதமர் மோடி முகத்தை போட்டு விளம்பரம் செய்கிறதுக்கு மொத்த திட்டத்தினுடைய மதிப்பு 2000 கோடினா 1000 கோடி 1200 கோடிக்கு பிரதமர் ஃபோட்டோவை போட்டு எல்லாத்தையும் விளம்பரம் கொடுக்கறதுக்கு செலவு பண்ணுவாங்க. பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கான ஸ்கீமில் கொண்டு போய் இப்படி பண்ணக்கூடியதுன்னு வீண் செலவு தனியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்? யாருக்கு கை வச்சு யாருக்கு கொடுக்க வேண்டிய நிதி நீங்கள் ஒரு நாளும் பெருநிறுவனங்கள் கார்பரேட் கம்பெனிகள் கொடுத்த கடனை திரும்ப வாங்குறது இருக்கு இல்லையா, அதில் கை வச்சு கட்டாயமாக அவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணி ரைட் ஆஃப் பண்ணதை திரும்ப ரிட்டர்ன் எடுப்பதற்காக அவங்களுடைய இதுல இருந்து நீங்கள் அடிச்சு பிடுங்கலை. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கான மைனாரிட்டிஸ்க்கான விஷயங்களை இவங்களுக்கான நிதியை நிறுத்திட்டு செலவு பண்ணாமல் வச்சிருந்து அதை எடுத்து இதில் போட்டு வேற ஸ்கீமுக்கு போட்டு கடனை நாங்கள் கம்மியாக வாங்கிட்டோம் நீங்கள் காட்டுறதுக்காக இவ்வளோ பெரிய வேலை பண்ணுறீங்களா அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. எக்கானமி ஸ்லோ ஆகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னா இந்த கவர்மெண்ட்டுனால ஸ்கீமையே நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற இடம் வரும்போது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1,02,661 கோடி அப்படின்னு அவங்க குறிப்பிட்றாங்க. ஆனால் கடந்த ஆண்டு இவங்க செஞ்சிருப்பதை நம்ம பார்க்கும்போது இது வந்து உள்ளபடியே Nirmala Sitaraman, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் லாஸ்ட்ல சொல்றார், I am glad however that the finance minister has shed her faith in astrologically determined numbers. அவங்களால ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறது சரியாக நம்ம சொன்னாலும் கூட அந்த அம்மா வந்து ஏதோ அவங்களுக்கு ஜோசியம் ஜாதகம் எல்லாம் நம்பிக்கை இருக்குது. அப்படி ஒரு நம்பருக்கு வந்து இந்த அளவு நம்ம வளர்ச்சி அடைவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நம்பிக்கை, அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கு இல்லையா, அதை நம்ம மகிழ்ச்சியோட வரவேற்கலாங்கிற மாதிரி ஒரு கலோக்கியலான கமெண்ட் அவர் அடிச்சிருக்காரு. இல்லை, இது உள்ளபடியே ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா நீங்கள் எல்லா செக்டார்ஸையும் கவர் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் இன்றைக்கி ரயில்வே அப்படிங்கிறது மிக முக்கியமானது. கடந்த காலத்தில் ரயில்வே துறைக்கு என்று தனியான ஒரு பட்ஜெட் இருந்தது, தாக்கல் செய்யப்பட்டது. அதுக்கு பிங்க் புக்குன்னு ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த வழித்தடத்துக்கு எவ்வளோங்கிறதெல்லாம் தனியாக ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருந்தது. இன்றைக்கு மிகப்பெரிய முதலமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கடந்த காலத்தில் ரயில்வே அமைச்சர்களாகவே கூட்டணி சர்க்காரில் இருந்தவர்கள். நீங்கள் அது மம்தா பானர்ஜியில இருந்து நிதிஷ்குமார்ல இருந்து பலரையும் எடுத்துக்கலாம். அப்போ லாலு யாதவ் அவர்கள் அதே போல் இருந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இவங்க அப்படி இருக்கிற வரைக்கும் பட்ஜெட் ரயில்வேக்குன்னு தனியாக பட்ஜெட் இருந்துச்சு, அதை ஒழிச்சாங்க, அதை இது கூட சேர்த்தாங்க. இன்னைக்கு ரயில்வேக்கு நிதியவே ஒதுக்கலை. அப்போ புதிய வழித்தடங்கள் நீங்கள் எப்படி அமைப்பீங்க, புதிய வழித்தடங்கள் எப்படி போட போறீங்க? இதில் ஒரு ரொம்ப சமீபத்திய ஒரு உதாரணம், ரெண்டு உதாரணம் சொல்லணும்னா, அயோத்தியாவில் ராமர் கோயிலுக்குன்னு இவங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டினாங்க. ஆட்களே போகலான்னுட்டு அதுக்கு ஏர்போர்ட் வேற கட்டினாங்க. ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளைட்டில் ஆளே வர மாட்டாங்கன்னு இப்போ அந்த சேவையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரயில்வே ட்ராக்கு கட்டிவிட்டு அதில் செவரு இடிஞ்சு விழுந்துருச்சு. ரயில்வே ஸ்டேஷனே புதுசாக இப்போ தானங்க கட்டினது, அங்கே என்னங்க செவரு இடிஞ்சு போச்சுன்னு சில குற்றச்சாட்டுகள் வருது. அப்படின்னா இப்போ அங்கே ப்ராப்பரான ஆட்கள் போக்குவரத்து இருக்கான்னு தெரியல. கூட்டம் வர நேரத்தில் நீங்கள் வந்துடாதீங்கன்னு அயோத்தியா கோயிலே சொல்லக்கூடிய சூழல் எல்லாம் வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒன்று. மணிப்பூருக்குன்னு ஒரே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. அது வன்முறை தொடங்கிய பிறகு இன்னைக்கு வரைக்கும் அங்கே சேவைகள் அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டிருக்குங்கிறத பார்க்குறோம். பல ஆண்டுகளாக போகவே இல்லை. இன்னைக்கு பட்ஜெட்டில் ரயில்வேஸ்னு அடித்தா ரயில்வே குறித்தே பேசாமல் ஒரு பட்ஜெட்டை இந்த நாட்டினுடைய நிதியமைச்சர் தாக்கல் செய்திருக்கிறார் என்று சொன்னால் நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க, புல்லட் ட்ரெயினை பற்றி ஒன்றுமே சொல்லலைங்கிறது எனக்கு வருத்தம் அப்படின்னாங்க. இருக்கிற ஓடுற ட்ரெயினை பற்றியே அந்த அம்மையார் ஒன்றும் சொல்லலைங்களேங்க, நீங்கள் ஏங்க புல்லட் ட்ரெயினுக்கு போகிறீங்க அப்படின்னு மரியாதைக்குரிய தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கிறது. பாப்போம், இப்போ பல விஷயங்கள் வெளியாகி இருக்கிறது. பாஜகவினுடைய இந்த பட்ஜெட் என்பது யாருக்கானது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பிரித்து வைத்திருக்கிறார் திரு ப. சிதம்பரம் அவர்கள். ராஜ்யசபால we are expecting the clash of the titans அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விவாதமாக அது நடக்க வேண்டும் அப்படிங்கிறதான் எதிர்பார்க்கிறோம். மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான வித் ஃபேக்ட்ஸோட டேட்டாஸை வச்சு கொண்டு வரணும் அப்படிங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. எதிர்கட்சிகள் எப்படி புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்ப்போம். அந்த Nirmala Sitaraman அவர்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, அவங்களுடைய ஏற்கனவே மிக பிரசித்தி பெற்ற பிரபலமான அரகன் சோடாவா, இல்லை வேற மாதிரி அதை ஹேண்டில் பண்ணுறாங்களா ரெஸ்பான்சிபிளா அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.